இந்த உலகத்துல எப்பவுமே ரெண்டு விதமான மக்கள் இருப்பாங்க. ஒண்ணு, எல்லா விதமான கஷ்டத்தையும் ஏற்படுத்திட்டு, எல்லா விதமான தவறுகளையும் பண்ணிட்டு, எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியா மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. இன்னொரு வகையான மக்கள பார்த்தீங்கன்னா, தான் தான் இதுல பாதிக்கப்பட்டிருக்கோம்னு கொஞ்சம் கூட யோசிக்காம, எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம். ஒரு வேள நான் சரியா இருந்திருந்தா இது நடக்காம இருந்திருக்கும்னு, எல்லா பழியையும் தம் மேல போட்டுக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த ரெண்டு வகையான மக்கள்ல நீங்க யாரா இருக்கிறீங்கன்னு எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த புக்க படிச்சதுக்கு அப்புறம் நான் டெஃபினட்டா யோசிச்சேன். எழுத்தாளர் கி. ராஜநாராயணன் அவர்களுடைய கிடை அப்படிங்கிற இந்த புக் தான் அது. ஸோ இந்த புக் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன புக், பிகினர்ஸ் கூட படிக்கலாம். ஆனா இந்த புக்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஒரு கருத்து இல்ல அந்த கதை ரொம்ப ரொம்ப ஆழமானதா இருக்கு. அதாவது இந்த மேல் ஜாதி, கீழ் ஜாதி அப்படிங்கிற கான்செப்ட்னால ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு ட்ராஜடி ஆகுங்கிற ஒரு எதார்த்தமான கான்செப்ட். ஓ! இப்படியெல்லாம் கூட இருந்திருக்குமா? ஒருவேளை நாம அவங்கள்ல ஒருத்தவங்களா இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்போம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க இந்த புக்க படிக்கலன்னா டெஃபினட்டா படிங்க. அண்ட் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா இத பத்தின உங்களுடைய கருத்துக்கள எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இதே மாதிரி நான் படிச்ச புக், படிச்சிட்டு இருக்கிற புக், படிக்க வேண்டிய புக் எல்லாத்த பத்தியும் குட் ரீட்ஸ்ல அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்க அதுலயும் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கான லிங்கை நான் என்னோட பயோல கொடுத்திருக்கேன்.